யாழ் குடாநாட்டில் வெங்காயத்தின் விலை வெகுவாக அதிகரித்துள்ளது.
யாழ் மாவட்டத்தில் அச்சுவேலி, உரும்பிராய், புன்னாலைக்கட்டுவன், நெல்லியடி மற்றும் வலிகாமம் ஆகிய பகுதிகளில் அதிகளவில் வெங்காய செய்கை மேற்கொள்ளப்படுகிறது. யாழ் குடாநாட்டிலிருந்து வழமையாகவே நாட்டின் ஏனைய பகுதிகளில் உள்ள சந்தைகளுக்கு வெங்காயம் கொண்டு செல்லப்படுகிறது. எவ்வாறாயினும் காலநிலை மாற்றம் காரணமாக வெங்காய உற்பத்தி இம்முறை குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தென்னிலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக யாழ்ப்பாணத்திலிருந்து அதிகளவு வெங்காயம் அந்த பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதால் குடாநாட்டில் உள்ள சந்தைக்கு கொண்டுவரப்படுகின்ற வெங்காயத்தின் அளவும் குறைவடைந்துள்ளது. வழமையாக 80 ரூபாய் தொடக்கம் 100 ரூபாய் வரை விற்கப்படும் ஒரு கிலோகிராம் வெங்காயம் தற்போது 300 ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
கார்த்திகையில விட்டுட்டு போற மழை பிறகு தொடர்ந்து தை, மாசி, பங்குனி 3 மாதமும் பெய்து கடுமையாக மழை பெய்த காரணத்தால் தான் வெங்காயம் அழிஞ்சது.
வெங்காயங்கள் வந்து மழை காரணத்தால் முதல் அழிஞ்சது. அந்த மழையோட அப்படியே வெங்காயங்கள் அழிஞ்சாதான் வெங்காய விலை அழிஞ்சாதான் இப்போ வெங்காயங்கள் இப்போ விலை ஏற்றத்துக்கு காரணமாக இருக்கு.
அதில் இந்த முறை வளமையான அறதை விட 3ல் 2 பங்கு விவசாயிகள் வெங்காயம் நடையில. ஏன்னு சொன்னால் வெங்காயம் விதை வெங்காயத்தின் விலை கூடின விலையில எடுத்து விவசாயம் நட்டால் அந்த போட்ட காசு எடுக்கலாமோன்ற ஒரு சந்தேகம், அதால் கூட நடா விடணும். இப்போ திடீர் திடீர்னு மழை பெய்யுது, வெயில் இறைக்குது, வறட்சி. அப்போ நம்பி நடக்கூடிய மாதிரியான சூழ்நிலை இல்லை.
வெங்காயத்தின் விலை அதிகரிப்பு வர்த்தகர்களுக்கு மாத்திரமல்லாது நுகர்வோருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. விலை அதிகரிப்பானது விற்பனை மற்றும் நுகர்வில் தாக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது.
என்னோட அதே நேரத்தில் தென்னிலங்கையில் இந்த முறை மழை வீழ்ச்சி அதிகரித்ததினால் அங்கே உற்பத்தி இல்லாத காரணத்தினால் இங்கே இருந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இன்றைய சூழ்நிலையில் ஒரு கிலோ வெங்காயம் 300 ரூபா விலையில் போய்கொண்டிருக்கின்றது. 300 ரூபா விலையில் எடுத்து நாங்கள் அதை விற்று சில்லறை வியாபாரத்துக்கு விற்று முழு பணத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் நாங்கள் இன்றைய திண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
வெங்காயங்கள் வந்து கொழும்புக்கு ஏற்றப்படுகின்றது. அதனால வந்து இங்க விலை கூடவா இருக்கு.
மிகவும் அதிகரித்துள்ளது. எங்களால் வாங்க முடியாத அளவுக்கு விலை மேலும் அதிகரித்துள்ளது.
சரியான விலையாக இருக்குது. 400 ரூபாவும் போகுது, 350 400 ரூபாவும் போகுது.